சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சில் மன் கத்தஅக் வஅஃபு அம்மன் ஸலமக் வஆதி மன் ஹரமக். குடும்பத்தை சேர்ந்து வாழ்றதுக்கு இது மூணும் தேவை. ஒன்று, உன்னை துண்டித்து வாழக்கூடியவனை நீ சேர்ந்து போ. அவங்க பாய்காட் பண்றாங்க, நாங்க ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம். அவங்க தாராங்க, அவங்க எங்களை ஒதுக்குறாங்க, நாங்க சேர்ந்து போவோம். என்னோட குறை அவங்க பேசுறாங்க, நாங்க அவங்கள நலவை பேசுவோம். எங்களோட வீட்டுக்கு அவங்க வாராங்க இல்ல, நாங்க அவங்களோட வீட்டை போய் சுத்தம் செய்வோம். எனக்கும் அவங்களுக்கும் இந்த கோர்ட்ல ஒரு வழக்கு இருக்குது, அந்த வழக்குக்கு இதுக்கு பொருள் நான் போறதில்லை, எந்த பையிலே அவர்கிட்ட சுத்தி கொடுத்துட்டேன். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், குடும்பங்களுக்கு மத்தியில வழக்கு வம்பா, வழக்கு வம்பா, நீங்க ரைட், உங்களோட ஹக்குல உங்களோட பக்கத்துலதான் ரைட் இருக்குது, உங்களுக்கு தான் அதுல உரிமை இருக்குது, நீங்க ஃபைட் பண்றது உங்களோட ஹக்குக்கு தான் என்று தான் நீங்க பாடுபட்ட அந்த சொத்தை எடுத்தாலும் படித்த குரானையும் ஹதீஸையும் சாஹிதாக வைத்து சொல்லுகிறேன், அது கோர்ட்ல ஜட்மெண்ட் வந்து உங்களுக்கு அது கிடைச்சாலும் அதுல பரக்கத்து இருக்காது, அதுல பரக்கத்து இருக்காது. லா ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ், அனந்தர சொத்தை பத்தி குர்ஆன் மிக தெளிவாக, பிளாக் அண்ட் ஒயிட், மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. இப்படித்தான் ஆணுக்கு, இப்படித்தான் பெண்ணுக்கு, இதுதான் பாப்பக்கு, இதுதான் உம்மக்கு, இதுதான் இவருக்கு போக வேண்டும் என்று குர்ஆன் மிக தெளிவாக சொன்னதுக்கு பிறகு யாரு சரி ஒத்தர் என்ன செய்தாரு தெரியுமா? அவர் சொல்றாரு, குர்ஆன்ல ஜும்மா சொல்ல சொல்லி இருக்குது, அதனால நான் ஜும்மாவுக்கு வந்திருக்கிறேன். அதே குர்ஆன் தான் சொல்லுது லா ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸையும் அமல் செய்ய என்பதாக. நான் சொல்றேன், தொழுக குர்ஆன் படிக்கு அனந்தர சொத்தை பிரிச்சுக் கொள்றது இந்த நாட்டு சட்டப்படிக்கு, அதுல குர்ஆன் வச்சு பின்பற்ற ஏலாண்டா நான் சொல்ல இல்ல, குர்ஆன் சொல்லுது உலாய்க்கஹுமுல் காஃபிரூன், அவர்கள் காபிர்கள், அவர்கள் காபிர்கள். வமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹ், உனக்கு அல்லாஹ் இறக்கி வைத்த அந்த சட்டத்தை அமல் செய்ய ஏலவா நீ முஸ்லிம் என்று சொல்லுற கதைகள் கிடையாது. இந்த நாட்டில லா ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ் முஸ்லீம்களுக்கு அவர்களுடைய குர்ஆன் சொன்ன முறைப்பிரகாரம் அமல் செய்து கொள்வதற்கு இந்த நாட்டு சட்டத்தில் இடம் இருக்கிறது. இது இஸ்லாமிக் பேங்க் அல்ல. இது இந்த நாட்டில் வாழ்ந்த முன்னோர்கள் 1931 பிரிட்டிஷ் இந்த நாட்டில் இருக்கும் பொழுது அந்த காலத்தில் வாழ்ந்த முஸ்லீம்கள் அவங்க ஹஜ்ஜு செஞ்சிருக்க மாட்டாங்க, அவங்க பெரிய பெரிய மக்களா இருந்திருக்க மாட்டாங்க எங்களை போல. ஆனா அவங்க எங்களுக்கு தேவையானது எல்லாம் செஞ்சு விட்டுட்டு போயிட்டாங்க. இப்ப குடும்பத்தில சண்டை எதுக்கு? சம்பாதிச்சு வச்சுட்டு போன சொத்துக்கு சண்டை.
இதை செய்ய வாரம். இந்த பாவத்துக்கு தௌபா என்ன தெரியுமா? 27 அல்ல. இந்த பாவத்தை தௌபா ஹஜ்ருல் அஸ்வத் கல்லல்ல. இந்த பாவத்துக்கு தௌபா, நான் இந்த சொத்தை உனக்கு தந்துடுறேன், நீ வெற்றிக்கோ என்று திருப்பி கொடுத்துருங்க சொத்தை. இது முதலாவது செய்ய வேண்டிய தௌபா. துண்டித்து வாழக்கூடியவனை சேர்ந்து வாழ்க. இரண்டாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வஅஃபு அம்மன் ஸலம். உனக்கு ஒருத்தன் அநியாயம் செஞ்சிட்டானா அவனை மன்னிச்சு போடு. நேரம் இடம் கொடுக்கவில்லை. பேசக்கூடிய எனக்கு நல்ல அவளுக்கு தொகை நசீவாக்குவானாக. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மன்னித்தது போல மன்னிங்கோ. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய விடயத்துல அந்த மிஸ்தஹ் என்று சொல்லக்கூடிய ஹஜ்ரத் ஆயிஷா சித்திகாவுடைய ஃபர்ஸ்ட் கசின் ஹஜ்ரத் ஆயிஷாவை பார்த்து இவர் ஜினா செஞ்சிட்டான்னு சொல்லி ஒரு செய்தியை பரப்பிட்டாரு. குர்ஆன் சொல்லுது, புகாரி பேசுது. அந்த மிஸ்தஹ் யாரு? ஹஜ்ரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய ஃபர்ஸ்ட் கசின் குடும்பம். அவர் சொல்றாரு, ஓ ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இந்த பாவத்தை செஞ்சுட்டா என்று சொல்லி அவர் இந்த செய்தியை பரப்பினாரு. அவர் பின்னால அத்தளிக்கப்பட்டு அவர் சுத்தம் செய்து கொண்டாரு. ஆனா அந்த மிஸ்தஹ் இப்படி எல்லாம் செஞ்சதுக்கு பிறகும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த மிஸ்தஹுடைய உறவை துண்டிக்கல. அந்த மிஸ்தஹுடைய உறவை துண்டிக்கல. அல்லாஹ் குர்ஆன்ல ஆயத் இறக்கிட்டான், ولا يأتلي أولو الفضل منكم والسعة أن يؤتوا أولي القربى. அன்பு சகோதரர்களே, மானத்துல கைய வச்சதுக்கு பிறகும் ஏந்த மவள்ட ஏந்த மனைவியிட மானத்துல கைய வச்சதுக்கு பிறகும் எந்த குடும்பத்தை துண்டிச்சு வாழ எனக்கு ரைட் கிடையாது. அங்கே நான் சேர்ந்து தான் வாழணும், அங்கே நான் ஒட்டிக்கூட இருக்கிறேன் என் குடும்பம். அம்மன் வளரும் உனக்கு அநியாயம் செஞ்சுட்டானா அவனுக்கு நீ மன்னிப்பு போடு, மன்னிப்பு கேட்டு வர தேவையில்ல. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு கிணத்துல போட்டது யாரு? அடுத்த வீட்டுக்காராக்கள் அல்ல, மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் அல்ல, தந்த ஓன் பிரதர் கொண்டைக்கு கிணத்துல போட்டாங்க. 30 வருஷங்களுக்கு பிறகுதான் ரியலைஸ் பண்ணினாங்க, நாங்க செஞ்ச தவறு. சொன்னா எங்களை மன்னிச்சுக்கோங்க, எங்களை மன்னிச்சுக்கோங்க. 30 வருஷங்களுக்கு பிறகு சொல்றாங்க. சொன்னாங்க யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம், அதை நான் எப்பயோ மன்னிச்சுட்டேன், என்ற உள்ளத்தில் அதை பத்தி ஒன்றும் கிடையாது. லா தஸ்ரீப அலைக்கும் அல்யௌம் யக்ஃபிருல்லாஹு லக்கும் வஹுவ அர்ஹமுர் ரஹீம்.
மூணாவது மெடிசின், மூணாவது மருந்து உண்டு. அவங்க துண்டிக்கிறாங்களா, நாங்க சேர்ந்து கொண்டே இருப்போம். நீங்க தூரமாக தூரமாக நாங்க கிட்டமாகுவோம். நீங்க எங்க வீட்டுக்கு வர இல்லாட்டி நாங்க காலையிலே வருவோம், மாலையிலேயும் வருவோம். நீங்க எங்களை வீட்டை பார்க்க இல்லாட்டி நாங்க உங்க வீட்டுக்கு வந்து சுத்தம் செய்வோம். சுப்ஹானல்லாஹ். உங்களோட வலிமாவுக்கு நீங்க எங்களுக்கு இன்விடேஷன் தர தேவையில்லை. ஆனா வலிமாவுக்கு இன்விடேஷன் இல்லாம நாங்க வரமாட்டோம். ஆனா உங்களோட கல்யாணத்துல உங்களோட வீட்டுல நாங்க எல்லா வேலையும் உங்களுக்கு செஞ்சு தருவோம். இதுதான் குடும்பம். நாலாவது சொன்னாங்க, மூணாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வஆதி மன் ஹரமக், வஆதி மன் ஹரமக். இன்றைக்கு நண்பர்கள் நண்பர்களுக்கு கிஃப்ட் கொடுக்கிறாங்க, நண்பர்கள் நண்பர்களுக்கு ஹதியா கொடுக்கிறாங்க. எத்தனையோ பேர் நண்பர்களுடைய வீட்டுக்கு எல்லாம் அனுப்புறாங்க. சொந்த நானா, சொந்த தம்பி, சொந்த தாத்தா, இவங்களை புறக்கணிச்சுட்டாங்க. அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க என்ன தெரியுமா? உன்னோட வாப்பா மௌத்தாவிட்டாரு, வாப்பட சொத்து எல்லாத்தையும் மூத்த நானா என்ன தெரியுமா செஞ்சாரு? அவர் சொன்னார், யாருக்கும் இதை தரமாட்டேன், இதெல்லாம் ஏந்த சொத்து என்று சொல்லி உங்களுக்கு வர வேண்டிய ரைட்ட உங்களுக்கு தராம உங்களோட நானா அவருடைய பேரிலே முழு சொத்தையும் எழுதி கொண்டாரு. அப்படியாக உங்களோட நானாவை நீங்க வச்சுக்கோங்க சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நாணக்கும் ஹதியா கொடு, அந்த நாணக்கும் கிஃப்ட் கொடு. வருகிறது ஹஜ்ஜி பெருநாள், இந்த நானா என்ற சொத்தை தர இல்ல, அதை நான் அல்லாஹ்ட்ட பார்த்துக் கொள்றேன். ஆனா என்ற நாணக்கு நான் ஹதியா அனுப்புவேன். வஆத்திமன் ஹரமக். இதுதான் இந்த ஹதீஸுக்கு விளக்கம். ஒன்ன ஓண்ட நாண மஹ்ரூமாக்கிட்டாரா அனந்தர சொத்திலிருந்து நீ அவன் வீட்டுக்கு ஹதியா அனுப்பு, நீ அவனுக்கு கிஃப்ட் கொடு, அவன் பிள்ளைய சேர்த்துக்கோ. இதுதான் மார்க்கம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வலியுறுத்த கொண்டு வருவோம். நானும் கொண்டு வருவோம், கொண்டு வரேன், நீங்களும் கொண்டு வாருங்கோ. எனக்கும் தேவை, உங்களுக்கு தேவை. இதை நாங்க செய்யாம கண்ணை பொத்திட்டா என்னோட ஜனாதாக்கு யார் வந்தாலும் சரி, நாங்க மௌத்தாக முந்தையே சர்தாரை ஆழம் சொல்லிட்டாங்க, நீ சுவர்க்கம் போக மாட்டாய் என்று சொல்லி, நீ நரகத்துக்கு தான் போவாய். எனவே இந்த பாவத்துக்கு தௌபா செய்வோம். இதுக்கு தௌபா நாளைக்கு இல்லை, இப்ப இதுக்கு தௌபா சும்மா முடிஞ்ச உடனே, இதுக்கு தௌபா ரப்பிடத்துல தொழுது யா அல்லாஹ், நான் தௌபா செஞ்சுட்டேன், என்ன மன்னிச்சுக்கோ யா அல்லாஹ், இதுக்கு பிறகு துரோகம் இல்லை, நான் என் குடும்பத்தை சேர்ந்து வாழ போறேன் என்ற நிலைப்பாட்டை எடுப்போம். அல்லாஹ் எனக்கு உங்களுக்கு துணை புரிவானாக. குறைஞ்சபட்சம் எழும்பி தஹஜ்ஜத்தில தொழுகைக்கு பிறகு எந்த உம்மக்கும் வாப்பக்கும் எந்த குழந்தைகளுக்கும் நான் துவா கேட்கிறது போல எந்த குடும்பத்துக்கும் துவா கேட்போம்.